Prabhu Deva ஸ்டுடியோஸ் சார்பில் பிரபுதேவா, டாக்டர் கே கணேஷ் மற்றும் திங்க் பிக் ஸ்டுடியோஸ் சார்பில் இயக்குனர் விஜய் ஆகியோர் இணைந்து தயாரிக்கும் படம் sila samayangalil. இயக்குனர் priyadharshan இயக்கத்தில் உருவாகி பல சர்வதேச திரைப்பட விழாக்களில் விருதுகளை வென்ற இந்த படம் தற்போது ஜெய்ப்பூர் சர்வதேச திரைப்பட விழாவில் 3 விருதுகளையும், சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் ஒரு விருதையும் வென்றிருக்கிறது. பிரகாஷ் ராஜ், நாசர், ஸ்ரேயா ரெட்டி, ashok selvan முன்னணி கதாபாத்திரங்களிலும், வருண் மற்றும் சண்முகராஜன் முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்திருக்கும் இந்த படம் பிப்ரவரி மாதம் வெளியாகி இருக்கிறது. sila samayangalil படத்துக்கு தொடர்ந்து விருதுகள் கிடைத்து வருவது இயக்குனர் பிரியதர்ஷனை மகிழ்ச்சியில் திளைக்க வைத்திருக்கிறது. விருது பெறுவது உழைப்புக்கும் சிந்தனைக்கும் கிடைக்கும் அங்கீகாரம். திறமையான நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களின் ஒருங்கிணைப்பு மூலமே இது சாத்தியம். இந்த விருதுகளை பெற்றிருப்பதை மிகப்பெரிய கௌரவமாக நினைக்கிறேன். சிறந்த முழு நீள திரைப்படத்திற்கான பிரிவின் கீழ் எங்களின் sila samayangalil கிரீன் ரோஸ் அவார்ட் மற்றும் எல்லோ ரோஸ் அவார்ட் ஆகிய விருதுகளை பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி ஆசிய கண்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த திரைப்படத்திற்கான விருதையும் sila samayangalil பெற்றிருக்கிறது. சென்னையில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த படத்திற்கான ஜூரி விருதையும் எங்கள் படம் வாங்கியிருக்கிறது. இந்த விருதுகளை sila samayangalil படத்தின் ஆணிவேராக செயல்பட்ட இசையமைப்பாளர் ilayaraja, ஒளிப்பதிவாளர் சமீர் தாஹிர், கலை இயக்குனர் சாபு சிரில், வசனம் எழுதிய இயக்குனர் விஜய், படத்தொகுப்பாளர் பீனா பால் மற்றும் ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் சமர்ப்பணம் செய்கிறேன் என்று உற்சாகமாக சொல்கிறார் இயக்குனர் priyadharshan.